பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர்.
யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யோசுவா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். யோசுவா மூன்று ஐந்து. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இந்த காலை வேளையிலே நாம் ஆராதிக்கிற தேவன் அற்புதங்களை செய்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன். அவர் விரும்புகிற ஒரே ஒரு காரியம் பரிசுத்தம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நாம் பரிசுத்தமாய் காணப்படும் பொழுது அவர் தம்முடைய வல்லமையை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துவார். நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை அதிசயங்களை நாம் அனுபவிக்க முடியும். லேவியராகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். எது நம்மை பரிசுத்தமாக்குகிறது? ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய கட்டளைகள். அதை நாம் கை கொள்ளும் பொழுது, அதை கை கொண்டு அவர் வழியில நடக்கும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை பரிசுத்தமான பாதையிலே நடத்துவார். அவர் நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். லேவியராகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. மாத்திரமல்ல, நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய தேவன் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நாமும் அவருக்கு ஏற்ற பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மாத்திரமல்ல, அவருடைய ஜனங்களாய் நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை மற்றவர்களை விட்டு வேறு பிரித்து நம்மை வித்தியாசமாக ஆண்டவர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த விரும்புகிறார். மற்ற ஜனங்களை பார்க்கிலும் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மற்ற ஜனங்களைப் போல் அல்ல, தேவனை விசுவாசிக்கிற, அவருடைய வார்த்தையை பின்பற்றுகிற, அவருடைய வார்த்தையின்படி நடக்குகிற பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, தூய்மையான ஒரு வாழ்க்கை வாழுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பிரித்தெடுத்து மற்றவர்களை காட்டிலும் மேன்மையாய் வைக்க விரும்புகிறார். காரணம், நாம் அவருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த சந்ததி. ஆகவே இந்த காலை வேளையில நான் உற்சாகமாய் காணப்படுவோம். ஆண்டவர் மற்ற ஜனங்களை விட்டு நம்மை பிரித்தெடுத்து நம்மை மேன்மையாய் வைக்க விரும்புகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையில நாம் அந்த மேன்மையை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவருடைய சித்தத்தின்படி அவருடைய வார்த்தைகளை கடைபிடித்து அவருக்கு பிரியமாய் நாம் ஜீவிக்கும் பொழுது, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது, தூய்மையான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது அந்த மேன்மையான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும் என்று சொல்லி. ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவருடைய வசனத்தினாலே ஜெபத்தினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்குகிறது ஆண்டவருடைய வசனங்கள், அவருடைய சமூகத்தில் நாம் ஏறெடுக்கிற ஜெபங்கள் நம்முடைய வாழ்க்கையை இன்னும் தூய்மையாக மாற்றுகிறது. யாத்ராகம புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ள தேவன் நம்முடைய தேவன், துதிகளில் பயப்படத்தக்க தேவன் நம்முடைய தேவன். அதே நேரத்தில் அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். அவருக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை. அவரை நேசிக்கிற, அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்து அவர்களை மேன்மையாய் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஏசாயா எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாக அற்புதங்களாக ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மேன்மைப்படுத்தி வைக்க விரும்புகிறார். இந்த காலை வேளையில நாம் ஆண்டவருக்கு அடையாளமாக அவருடைய அற்புதங்களை வெளிப்படுத்துகிறவர்களாக, அற்புதங்களை பெற்று அனுபவிக்கிறவர்களாய் காணப்படுவோம் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதைத்தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்து நிறைவேற்றுவார். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இந்த காலை வேளையிலே அந்த அற்புதங்களை நாம் ருசிக்கும்படி, பெற்று அனுபவிக்கும்படி அவருடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படிவோம். அவருக்கு பிரியமான ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்றார். இந்த வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பரிசுத்த வாழ்க்கையாய் மாறுவதாக. அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை கை கொண்டு நடக்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். அந்த மேன்மையான பரிசுத்தமான அனுபவங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய நிறைவான ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்று அனுபவிக்க நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.